வணக்கம். நம்முடைய குரூப் 2A mains பார்த்துருப்பீங்க, கொஸ்டின் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழ் 60 கேள்வியில் வந்து ஒரு 15 கேள்விகள் ஆன்சரே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டஃப்பாக கேட்டிருக்காங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது ஆங்கிலம் வழக்கம் போல் குரூப் 2 ப்ரிலிம்ஸில் கேட்ட மாதிரி ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்கிறாங்க. இது எந்த விதமான ஒரு நடைமுறை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. கேட்டால் வந்து எல்லாம் தமிழ் தானே, SSLC standard சொல்லிட்டு MA PhDயில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பொது தமிழில் கேட்டிருக்கிறாங்க. இது வந்து மிகவும் தவறான ஒரு போக்கு. இதான் நம்ம வந்து கடுமையாக வந்து நம்ம வந்து எதிர்க்கிறோம். திருக்குறள் கற்றதனால் ஆய பயனென்கொள் வாளறிவன் நற்றார் தொழார் எனின், அதுவும் திருக்குறள் தான். அலல் போலும் மாலைக்கு தூளாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை, இதுவும் திருக்குறள் தான். அலல் போலும் மாலைக்கு தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படைங்கிறது 1228வது திருக்குறள். இது வரைக்கும் யாரும் நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. கற்றதனால் ஆய பயனன்கொள் வாளறிவன் நற்றார் தொழாளரின் ரெண்டாவது திருக்குறள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதான் வித்தியாசம். 10ஆம் வகுப்பு தரம்னு சொல்லிட்டு MA PhDயில் உள்ள விஷயங்கள் எல்லாம் நீங்க ஆகு பெயர், காலவாகு பெயர், இடவாகு பெயர், கருவியாகு பெயர் இதெல்லாம் படிச்சிருப்போம். விட்ட ஆகு பெயர், விடாத ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி கடைசி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல எழுதின தேர்வர்களை நடுத்தெருவில் விட்டுட்டீங்க. இது வந்து மிகவும் தவறான ஒன்று. Equal opportunity in public employment, பொது அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவலா ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும். ஒரு 20,000 பேர் எழுதுறாங்க, ஒரு 10,000 பேர் தமிழ் தேர்ந்தெடுத்து எழுதுறாங்க, ஒரு 10,000 பேர் ஆங்கிலம் தேர்ந்தெடுத்து எழுதுறாங்க. ஆங்கிலம் தேர்ந்தெடுத்து எழுதுறவங்க தான் குரூப் 2 தேர்வுக்கு வரணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா குரூப் 4ல வந்து ஜெனரல் இங்கிலீஷை கேன்சல் பண்ண மாதிரி குரூப் 2ல ஜெனரல் தமிழை கேன்சல் பண்ணிருங்க. இது தேவையே இல்லை. ஜெனரல் தமிழ்ங்கிற பேப்பர் குரூப் 2ல கிடையாது, ஜெனரல் இங்கிலீஷ்ங்கிற பேப்பர் குரூப் 4ல கிடையாது. ஸோ தமிழ் மீடியம் படிக்கிறதா இருந்தால் நீங்கள் குரூப் 4க்கு தான் லாயக்கு. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்கள் குரூப் 2 ஆஃபீஸர் ஆயிடலாம். கிராமங்களில், குக்கிராமங்களில், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 12,000க்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில், கிராமங்களில் இருக்கக்கூடிய வில்லேஜை சேர்ந்த பசங்க குரூப் 2க்குலாம் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது, உங்களுக்கு அதெல்லாம் லாயக்கப்பட்டு வராது, நீங்கள் அதுக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு TNPSC சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் உண்மை. 4000 போஸ்ட் இருக்குதுன்னா 3500 3600 பேர் இங்கிலீஷ் எழுதினவங்க தான் பாஸ் பண்ண முடியும். அப்படிதான் கொஸ்டின் செட் பண்ணியிருக்கிறாங்க. எத்தனை பேருடைய வாழ்க்கை இது? ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஏன் இதை TNPSC திரும்ப திரும்ப இப்படி பண்ணி தான் குரூப் 2A ப்ரிலிம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பாதி பேரை காலி பண்ணி விட்டீங்க. இப்போ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி பொது தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டப்பட்டு மெயின்ஸ் வந்தா இங்க காலி பண்ணி விட்டுறீங்க. இதுக்கு நீங்க எக்ஸாமே நடத்த வேண்டாம்.
ஜெனரல் இங்கிலீஷ் மட்டும்தான் எலிஜிபிள். குரூப் 2க்கு இங்கிலீஷ் படிச்சாதான் எலிஜிபிள். குரூப் 4க்கு சின்ன வேலை, தமிழ் படிச்ச தமிழர்கள் சின்ன வேலைக்கு தான் எலிஜிபிள். தமிழ்ல படிச்சவங்க தகுதி இல்லை குரூப் 2க்கு அப்படின்னு சொல்லி TNPSC சொல்லிக்கிறாங்க. கேள்விகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு வைத்தறிச்சலா இருக்கு. எதிர்த்த பகையை இளையதாய் போர்தே கதித்து கலை எல்லாம் வந்து யாருக்குமே தெரியாது. தந்தீமை இல்லாத நாட்டவர் தீமையும் எந்தீமை என்றே உணர்வதாம். இது என்ன பழமொழி? TNPSCக்கே தெரியாது. ஏதோ ஒரு புக்கில் PhD புக்கில் இருந்து கொஸ்டின் பேப்பரை காப்பி அடிச்சிருக்கிறாங்க. ஓரெழுத்து ஒரு மொழி, பை அச்சம், பா தொண்டி, இதெல்லாம் வந்து அவங்க தான் பதில் சொல்லணும். இதுக்கெல்லாம் பொருந்தாத வினை, ஆலை அருகம்புல், இதழ் கௌதாரி. ஒரு 15 கேள்விகள் கஷ்டமான கேள்விகள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அனுப்புறாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார், யாரும் ஆன்சர் பண்ண முடியாது. ஓரெழுத்து ஒரு மொழி, ஐ ஓ ஔ நு எந்த இடத்துல இருக்கு? கடந்த 15 வருடங்களாக பொது தமிழ்ல கேள்விக்கப்பட்ட கேள்விகளை எல்லாம் பார்த்துட்டு போயிருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி கேள்வி நாங்கள் எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை. இது வந்து ஒரு 5 வருடம் இந்த TNPSC தேர்வுக்காக 24 மணி நேரமும் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் சொல்றது. கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் 6 வருஷம் உட்கார்ந்து படிக்கிறோம். ஒவ்வொரு டைம் எக்ஸாம் எழுதும்போது விழுந்து விழுந்து படிக்கிறோம். 24 மணி படிக்கிறோம். பொங்கல் கூட ஊருக்கு போகல, உட்கார்ந்து படிக்கிறோம். சொந்த பந்தங்களை பார்க்கல, மனைவியை பார்க்கல, மனைவியுடைய வளகாப்புக்கு போகல. அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சா என்னமோ ஏதோ எவனுக்கோ எக்ஸாம் நடத்துற மாதிரி இங்கிலீஷை ஈஸியா வச்சுட்டு தமிழை கஷ்டமா வச்சீங்க அப்படின்னு நீங்க எக்ஸாம் நடத்த தேவையில்லை. இது முழுக்க முழுக்க பழி வாங்கக்கூடிய விஷயம். எவ்வளவு கஷ்டம். நீங்க வந்து ஒரு 60 கேள்வி தமிழ்ல கேட்கறீங்க, ஒரு 60 கேள்வி இங்கிலீஷ்ல கேட்கறீங்கன்னா ஈக்குவல் வெயிட்டேஜ்ல கேட்கறதுக்கு என்ன வந்துச்சு? கேட்கலாமே. அது கூட உங்களுக்கு அறிவில்லை. தமிழை பொறுத்தளவு நான் MA பாடப்பகுதி, PhD பாடப்பகுதி நான் கேட்பேன்னா இங்கிலீஷ்ல கேளுங்க. ஏன் இங்கிலீஷை மட்டும் ஈஸியா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க யார் சொல்லி இதை நீங்க செய்றீங்க அப்படின்னா தமிழில் படித்தவர்கள் குரூப் 2 அதிகாரி ஆகுவதற்கு தகுதி இல்லாத ஆட்களா? சப் ரிஜிஸ்டர் அவங்க ஆகக்கூடாதா? முனிசிபல் கமிஷனர் ஆக அவங்க வெறும் ஜூனியர் அசிஸ்டண்டே தான் இருக்கணுமா? கடைசி வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டண்டே தான் குப்பை ஓட்டணுமா? கேட்டா அவதூறு பரப்புறோம். என்ன அவதூறு பரப்புறோம் அவங்க மேல? அப்படி என்னத்தை நாங்க அவதூறு பரப்பிட்டோம்? குரூப் 1 ஊழல் என்னாச்சுன்னு கேட்டோம். 2016 குரூப் 1 ஊழல், அது அவதூறா? 2019 குரூப் 4 ஊழலை வந்து சிபிஐக்கு மாத்தி ஆக்ஷன் எடுக்குது, என்னாச்சுன்னு கேட்டா அது அவதூறா? முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஒருத்தருக்கு 0 போட்டிருக்கிறீங்க, இன்னொருத்தருக்கு 10 மார்க் போட்டிருக்கீங்களா, ஏன் இந்த டிஃபரன்ஸ் கேட்டாங்க, இது அவதூறா? உடனே அவதூறு பரப்புறோம்னு சொல்லி போட வேண்டியது. அப்படி அவதூறு பரப்புன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவதூறு பரப்புற வச்சுக்கோங்க. ஒரு கேள்வி ஒரு விடை ஒரு அதாவது உங்களை நம்பி 20,000 பேர் எழுதியிருக்கிறாங்க, சும்மா 1-2 பேர் கிடையாது. நீங்க group 2 exam result prelim result announce பண்ணதுல இருந்து அந்த மெயின் எக்ஸாம் வரைக்கும் அந்த 2 மாத காலம் உயிரை கொடுத்து படிச்சிருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அது தமிழ் மீடியமா இருக்கட்டும், இங்கிலீஷ் மீடியமா இருக்கட்டும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சேம் வெயிட்டேஜ்ல நீங்க ஒழுங்கா கேள்வி கேட்கணும்.
அப்படி இல்லாம நான் இஷ்டப்பட்டு தான் கேட்பேன். நீங்க இங்கிலீஷ்லயும் கஷ்டமா கேள்வியை செட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. நாளைக்கு ரிசல்ட்ஸ் வரும்போது பாருங்க, குரூப் 2Aல 4000 post, 3500 post, 3500 vacancy, general English students தான் வருவாங்க. தமிழ்நாட்டில் பொது தமிழில் படித்தவர்கள், கிராமப்புறங்களில் வாழக்கூடிய மாணவர்கள், அவர்கள் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலைக்கு தான் லாய்க்கு, குரூப் 4 வேலைக்கு தான் லாய்க்கு, அவங்க ஆபீசர் ஆவதற்கு தகுதி இல்லைன்னு சொல்லி TNPSC மறைமுகமாக அவர்களை மீண்டும் மீண்டும் பழிவாங்கி கொண்டிருக்கிறது. இல்லைன்னா காமன் சிலபஸ் வச்சுட்டு போங்க, தமிழ் வேண்டாம் இங்கிலீஷ் வேண்டாம், காமன் சிலபஸ் வச்சுட்டு போங்க. யாரு கேட்டா இதை கேட்டக்கூடாது, கேட்டா வந்து அவதூறு பரப்புறோம். இது அவதூறுனா நீங்க வச்சுக்கோ, அவதூறு பரப்பு தான் செய்வோம். எனக்கு உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து ஒரு 16,000 பயிற்சி மையங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. யாருமே கேட்க முன் வர மாட்டோம். நாங்க வந்து அடுத்த பேட்ச் போடுவோம், நாங்க வந்து அடுத்த டெஸ்ட் பேட்ச் போடுவோம். மாணவர்கள்ட்ட காசு வாங்கி தானே நீங்க வந்து எல்லாம் சம்பாதிச்சுக்கிறீங்க, வீடு கார்லாம் வாங்கியிருக்கீங்க. மாணவர்களுக்காக ஒரு வார்த்தை யாரும் பேசுறது கிடையாது. எவனா ஒருத்தன் பேசுனா அவன் வந்து அவதூறு பரப்பான்னு சொல்லிடுறது. இதெல்லாம் என்ன கேள்வி? இது வந்து பாத்தீங்கன்னா இதை விட ஒலி வேறுபாடு அறிந்து இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இது என்னது? ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை வியாழம், வியாழன் நமக்கு தெரிஞ்சது வியாழன் தான். இது எதை சொல்றாங்க யாருக்கும் தெரியாது. விட்டு ஆகு பெயர், விடாத ஆகு பெயர், என்ன இது காரியவாக ஆகு பெயர் மட்டும் தெரியும். அதுன்னு விட்ட ஆடு ஆகு பெயர், விடாத ஆகு பெயர். இது எங்க இருக்கு? 10th level school, 10th SSLC standard நீங்க சிலபஸ்ல கொடுத்துருக்கீங்களே, எங்க இருக்கு? தயவு செய்து TNPSC வந்து மாணவருடைய வாழ்க்கையில விளையாடாது. எத்தனையோ பேர் கண்ணீரோட போறாங்க. ஏன்டா இந்த எக்ஸாமுக்கு நம்ம படிச்சோம், நம்ம மறுபடியும் வந்து துபாய்க்கே போய் ஒட்டகம் வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரி கண்ணீரோட நேற்று போயிருக்கிறாங்க. சமநிலை வேணும். ஒரு எக்ஸாம்னா சமநிலை. யூபிஎஸ்சி தான் எக்ஸாம் நடத்துறாங்க. 100 வருஷம் ஆச்சு யூபிஎஸ்சி ஆரம்பிச்சு. 1926 ஆரம்பிச்சாங்க. அதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க. 24லயே உங்க ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சிருச்சு. யூபிஎஸ்சி எந்த எக்ஸாம்லயாவது ஈவன் வேற வேற சோசியாலஜி, ஜியாகிரபி, பப்ளிக் அட்மிஷன் வேற வேற ஆப்ஷன் நார்மலைசேஷன் பண்ணி ரிசல்ட் பப்ளிஷ் பண்றாங்க. யாராவது கொஸ்டின் பண்ண முடியுமா யூபிஎஸ்சியை? உங்க எக்ஸாம் எல்லா எக்ஸாமும் கொஸ்டின் பண்ண வேண்டியது. கேட்டா நாங்க உலகத்திலே பெரிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற மாதிரி நீங்களே சொல்லிக்கிற வேண்டியது. எங்க மேல அவதூறு பரப்பக்கூடாது நீங்களே சொல்லிக்கிற வேண்டியது. நீங்க ஒழுங்கா கேள்வி கேட்டா நாங்க அவதூறு பரப்ப போறோம். தமிழை நம்பி படித்த மாணவர்கள் நிலை என்ன? நீ எத்தனை வருஷம் தான் நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? போன குரூப் 2ல வந்து ஆன்சர் ஷீட்டை மாத்தி மாத்தி கொடுத்தாச்சு. இங்க ஆன்சர் ஷீட்டை மாத்தி மாத்தி கொடுக்கல, அவ்வளவுதான். 60 கேள்வி என்றால் தமிழிலும் இருக்கும் ஆங்கிலும் இருக்கும்னா ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஏன் அப்படி கேட்க முடியாது? இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நீங்க கஷ்டமான கேள்வியை கேட்டவங்க இங்கிலீஷ்ல ஏன் கேட்க முடியல? இங்கிலீஷ்ல கஷ்டமாவே கேட்கவே முடியாதா? அழகா கேட்கலாம். PGTRB English syllabus நீங்க எடுத்து வச்சு பாருங்க, அழகா இங்கிலீஷ்ல கஷ்டமா கேட்கலாம். அப்ப இங்கிலீஷ் மீடியம் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு பெருசு. Tamil medium students junior student தான், அதுக்கு மேல வளரக்கூடாது.
இவங்க கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணிக்கிறத பார்த்தா அதான் தெரியும். ஜென்ரல் தமிழா அவன் ஆஃபீஸர் ஆகிறதுக்கு அவன் லாய்க்கு இல்லை, அவன் ஜூனியர் ஸ்டூடெண்ட் தான். ஜென்ரல் இங்கிலீஷா 10,000 போஸ்ட்டு கூடிய எக்ஸாம் நீ எழுதக்கூடாது, நீ வந்து 5000 போஸ்ட்டுக்கு குரூப் 2 தான் நீ எழுதணும். இது மறைமுகமாக மாணவர்களின் வேலை வாய்ப்பை பறிக்கும் செயல். இதுக்கு வந்து யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. அவதூறு பரப்புரை நீங்க சொல்லியும் நான் மறுபடியும் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா மாணவர்களுடைய வலி, அவங்களுடைய இயலாமை, யாரும் அதை பேச தயாரா இல்லை. என்னால பேசாம இருக்க முடியாது. நானும் ஒரு காலத்துக்கு மாணவனாக இருந்தவன், அதனால நான் பேசுறேன். இது வந்து என்ன, இது எவ்வளவு நீங்க இங்கிலீஷ் கொஸ்டின் எடுத்து பாருங்க. இதை வந்து காமன் பீப்புள், காமன் பப்ளிக் நிறைய பேர் இந்த பார்க்கலாம். குரூப் 2 கொஸ்டின் பேப்பரை வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வெப்சைட்ல போய் பாருங்க, தமிழ்ல எவ்வளவு கஷ்டமா கேட்டு இங்கிலீஷ் எவ்வளவு ஈஸியா கேட்டிருக்காங்கன்னு தெரியும். கேட்டா எல்லாம் சிலபஸ் இருக்கு, எல்லாம் சிலபஸ் தானே, எல்லாம் சிலபஸ் தான். அப்புறம் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் ஏன் சொல்லணும்? கம்மியான ஸ்டாண்டர்ட்ல இங்கிலீஷ் மொழி மட்டும் கேட்டுட்டு தமிழ்ல மட்டும் ஏன் கஷ்டமா கேட்கறீங்க? அதுதான் நம்ம கேட்கிறோம். அதுதான் மீண்டும் மீண்டும் நம்ம வந்து குரல் கொடுக்கிறோம். இது என்ன நண்டு வகை நேஷனாலிட்டி சரி தமிழ் சொல் எங்க இருக்கு? அரிஸ்டாலஜி. ஸோ இது அதாவது சரி ஓகே தமிழை விட்டுருங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி இருக்கு. இந்த ஒரு கேள்விக்கு TNPSC வேலை பார்க்கக்கூடிய ஆள் யாரா இருந்தாலும் எனக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் இன்ஸ்டியூட்டே நடத்தலை, நான் போயிடுறேன். இந்த கேள்வி who among the general studies question, who among the following was the collector of Tanjore when Satyagrahis marched towards Tanjore against salt law? சத்தியாகிரகிகள் உப்பு சட்டக்கிரகத்துக்கு எதிராக தஞ்சை நோக்கி பயின்ற போது யார் கலெக்டர் கேட்கறாங்க. உப்பு சத்தியாகிரகம் வேதாரண்யத்தில் நடக்கும்போது தஞ்சாவூர் கலெக்டர் யார்? Santhanam, AJ Rajan, Ramachandran, Selvi Durgabai. Santhanam, AJ Rajan, Ramachandran, Selvi Durgabai. இதுக்கு என்ன ஆன்சர்? இதுக்கு என்ன ஆன்சர் TNPSC கொடுத்தாலும் அந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய யாருக்குமே வந்து படிக்கலன்னு அர்த்தம். எல்லாரும் படிச்சுட்டு தானே வந்திருக்கிறீங்க நீங்க. 4 பேருமே கிடையாது. தற்கால தமிழக வரலாறு வெங்கடேசன் அப்படிங்கிற புத்தகத்துல பேஜ் நம்பர் 230ல லாஸ்ட் பேராகிராஃப்ல ஃபர்ஸ்ட் லைன் கொடுத்திருக்கிறாங்க. ஏஜே ராரன் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அவர் வெங்கடேசன் அப்படி ஒரு புக் எழுதியிருக்கிறார். உப்பு சத்தியாகிரகத்தின் பொழுது தஞ்சை கலெக்டராக இருந்தவர் ஏஜே ராரன். இவங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க? ராஜன். 1930ல ராஜன் ஒரு கலெக்டர் இருந்தாரா சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல? அவரு ராரன்னு போட்டிருக்கிறாரு. அதை கூட பார்க்காம அப்படியே ஈ அடிச்சாங்க காப்பி அடிக்கிற மாதிரி ராரனை ராஜன்னு போட்டிருக்கிறீங்க. அவர் போட்டதே தப்பு, வெங்கடேசன் எழுதியதே தப்பு. ஏஜே ராரனே கிடையாது, அவர் ஏஜே ராரன் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அதை ராரன் நீங்க ராஜன்னு போட்டிருக்கிறீங்க. அந்த புத்தகமே தப்புன்னு நாங்க சொல்றோம். அப்ப கலெக்டரா இருந்தவர் யாரு அப்படின்னா J A Tharan, James Anderson Tharan. தமிழக வரலாறு தர்மராஜ் புக் எடுத்து பாருங்க, இல்ல கூகுள்ல சர்ச் பண்ணுங்க.
கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, who was the collector of Tanjore district during salt Satyagraha 1930. 1930 உப்பு சத்தியாகிரகம் தஞ்சாவூர் வேதாரண்யம் நோக்கி போகும் பொழுது, ராஜாஜி தலைமையில போகும் பொழுது தஞ்சாவூர் கலெக்டர் இருந்தவர் யாருன்னு கூகுளில் போட்டு சர்ச் பண்ணுங்க. J.A. தாரன் வருவார். தாரன் இவர் தான் வருவார், ஜேம்ஸ் ஆண்டர்சன் தாரன். யாரோ ஒரு ஆள் தப்பா ஒரு விஷயத்தை போட்டிருக்கிறாங்க, அதை கூட ராரன் போடாம ராஜன் போடுறீங்க. அப்புறம் எந்த லட்சணத்துல நீங்க கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்றீங்க? கேட்டா நாங்க வந்து சேலஞ்ச் பண்றோம். முதல்ல சேலஞ்ச் பண்ற ஆப்ஷன் தூக்கணும். தப்பு தப்பா கேட்டுட்டு சேலஞ்ச் பண்றது தப்பிக்கிறதுக்கு. அப்புறம் கோர்ட்ல கேஸ் போட்டா ஒரு வருஷம் நடக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு கேள்வி கூட தப்பில்லாமல் TNPSC கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு TNPSC வந்துருச்சு. இதெல்லாம் அவதூறு கிடையாது, நீங்க உங்க கொஸ்டின் தான். ஏஜே ராரன், ராரன் நீங்க ராஜன் போட்டிருக்கீங்க. அந்த ராரனும் கலெக்டரா இல்ல. தர்மராஜ் நம்ம வெங்கடேசன் புக் வந்து நீங்க காப்பி அடிச்சது கூட தப்பா காப்பி அடிச்சிருக்கீங்க. அப்ப எந்த லட்சணத்துல நீங்க கொஸ்டின் எடுத்திருக்கிறீங்க? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது தமிழ் கேள்விகளை மிகவும் கடினமாக வைத்து பொது தமிழ் எழுதியவர்களுடைய வாழ்க்கையில் TNPSC விளையாடி இருக்கிறது. அவர்களுடைய பல வருட உழைப்பு வீணாகிவிட்டது. ஒரு எக்ஸாம் எழுதி நம்ம வேலைக்கு போறோம் அப்படின்னா, பிரிலிமினரி எக்ஸாம் எழுதி இருக்கிறாங்க, மெயின் எக்ஸாம் எழுதி இருக்கிறாங்க. எக்ஸாம் எழுதி நம்ம வேலைக்கு போறோம் அப்படின்னா ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். ஒருத்தருக்கு கொஸ்டின் ஈஸியா கேட்கறது, ஒருத்தருக்கு கொஸ்டின் கஷ்டமா கேட்கறது ஒரே வேலைக்கு. இது வந்து எந்த ஊர்லயும் எந்த சர்வீஸ் கமிஷன்லயும் நடக்காது. இதை அரசாங்கம் தயவு செய்து இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்க வந்து 15 கொஸ்டின் நான் கஷ்டமா தான் செட் பண்ணுவேன் அப்படிங்கிற மென்டாலிட்டி TNPSC வேலை பார்க்கறவங்களுக்கு எப்படி வந்துச்சு? அப்ப தமிழ் மீடியத்துல படிச்சவங்க ஆபீசர் ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அந்த மென்டாலிட்டி வந்துச்சுன்னா அதற்கு காரணம் யார்? இதெல்லாம் பாலிசி டிசைன் பண்றவங்க யார்? மிகவும் கண்டிக்கத்தக்கது. நாங்க வந்து நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். நீங்க அவதூறு பரப்புன்னு சொன்னா எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் என்னென்ன அவதூறு பரப்பிருக்கணும் 10 வருஷம் நீங்க எடுத்து கொடுங்க, நான் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன். 2015 உங்க கேள்வி தப்புன்னா கேள்வி தப்புன்னு சொல்லியிருப்போம். 2014 குரூப் 1ல கொஸ்டின் தப்புன்னா தப்புன்னு சொல்லியிருப்போம். 2019 வந்து குரூப் 4ல வந்து ஒருத்தர் வந்து தப்பா ரேங்க் வாங்கியிருக்காங்க, ரேங்க் வாங்கி எல்லாமே தப்பு நடந்துதான் சொன்னா நடக்காத எதுவுமே சொல்லலை. அதனால வந்து இதையெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து ஜஸ்ட் லைக் that போகலாம் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் மாணவர்களுடைய வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுட்டீங்கன்னு தான் அர்த்தம். மாணவர்களை விழித்துக் கொள்ளுங்கள். இதுக்கு மேல இந்த TNPSC நம்பி இருக்கணுமாங்கிறது யோசி. இது என்னுடைய கைண்ட் அட்வைஸ். நீங்க இவங்க எத்தனை டைம் எக்ஸாம் நடத்தினாலும் தமிழை கஷ்டமா கேட்டு ஆங்கிலத்தை ஈஸியா கேட்கக்கூடிய மனப்பான்மை அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. முதல்ல ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. குரூப் 4ல ஜெனரல் இங்கிலீஷை கொண்டு வாங்க. ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? குரூப் 4 10,000 வேகன்சில ஜெனரல் இங்கிலீஷை கொண்டு வர வேண்டியதானே, அதை கொண்டு வரது கிடையாது. குரூப் 2ல தமிழ் கொண்டு வரல, தமிழை குரூப் 2ல எடுத்து விட்டோம் அப்படின்னா பிரச்சனை வந்துடும். தமிழ் ஆர்வலர்கள் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. தமிழ் இருக்கட்டும், ஆனா தமிழ் எழுதினா யாரும் வரக்கூடாது, கொஸ்டினை கஷ்டமா கேட்டுருவோம். இது எந்த விதமான ஒரு மனப்பாங்கு?
மிகவும் கண்டிக்கத்தக்கது. TNPSC prepare பண்ணாமல் பொதுவான ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க. ஒரு மேலிடம் வரைக்கும் ரீச் ஆகணும். உண்மையிலே மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க. தயவு செய்து இதை பண்ணுங்க. நன்றி.